வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அவன் தனது விருப்பத்திற்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டான் என்று அவளே நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் நடந்து கொண்டாள். அவளை சொல்லியும் குற்றமில்லை. மூன்று நாட்களாய் நடந்த நிகழ்வுகள் அவள் மனதை மிகவும் அலைக்கழித்திருந்தன. அவளது தந்தை அவளை புரிந்து கொண்டாலும் அவள் மனதின் ஓரத்தில் ஒரு சிறு கசப்பு இருந்து கொண்டேதான் இருந்தது. தன்னுடைய ஆது தனது விருப்பத்திற்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்காமல் தன்னுடைய கழுத்தில் தாலி கட்டிவிட்டான் என்பதுதான் அந்த கசப்பு. அதன் விளைவாகத்தான் இப்பொழுது புடவையை உருவி எறிந்துவிட்டு அவன் முன் நின்றிருந்தாள். தன் முகத்தில் அவள் விட்டெறிந்த புடவையை எடுத்து தன் கழுத்தைச் சுற்றி போட்டபடி நிதானமாக எழுந்தவன் அதைவிட நிதானமாக அவளை நோக்கி முன்னேறினான். வியர்த்து கொட்ட பின்னால் நகர்ந்த நித்திலா சுவற்றில் சென்று முட்டி நின்றாள். அவள் விழிகளை விட்டு இம்மியளவும் தன் பார்வையை அகற்றாமல் அவளை நோக்கி முன்னேறியவன் அவளருகில் வந்ததும் அவளை நெருங்காமல் அப்படியே நின்றான். ஒரு வேகத்தில் புடவையை கழட்டி எறிந்து விட்டாளே தவிர பயத்தில் தொண்டை வறண்டு உலர்ந்து போனது. எச்சிலை கூட்டி விழுங்கியபடி அவனை பார்த்தாள். பதட்டத்துடன் நின்றிருந்தவளை கீழிருந்து மேலாக ஒரு பார்வை பார்த்தவன், நான் எடுத்து கொடுத்த இந்த ரெடிமேட் பிளவுஸ் உனக்கு வெகு கச்சிதமா பொருத்தி இருக்கு பேபி என்றான் மேயும் பார்வையுடன். பாவையவளின் முகம்தான் செம்பருத்தி பூவாய் சிவந்து போனது. சீ, உங்களுக்கு வெட்கமே இல்லையா? கோபமாக கேட்க நினைத்தாலும் அவள் குரல் குழைந்துதான் வந்தது. பொண்டாட்டிக்கிட்ட என்னடி வெட்கம்? அப்புறம் இந்த பிளவுஸ் மட்டும் இல்லை, நம்ம கல்யாண புடவை அண்ட் ரிசப்ஷன் புடவைன்னு எல்லாமே ஐயாவோட செலெக்ஷன் தான். அத்தனை பிளவுஸும் உனக்கே அளவெடுத்து தைச்ச மாதிரி பர்ஃபெக்டாக இருந்துச்சு என்றவனின் பார்வை மேய்ந்த விதத்தில் அவள் அவசர அவசரமாக அவனது தோளில் இருந்த புடவையை உருவ முயன்றாள். ம்ஹும், நான் தரமாட்டேன் பேபி. வீராப்பா டயலாக்கெல்லாம் பேசி இதை கழட்டி போட்டது நீதானே, இப்போ கேட்டால் நான் கொடுத்துடுவேனா? சிறு புன்னகையுடன் கேட்டவன் அவளை நெருங்க அவள் தன் இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக வைத்து மறைத்து கொண்டாள். பாருடா, பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பலமா இருக்கு. But it's too late baby என்றவன் அவளுக்கு மிக அருகில் நெருங்கியிருந்தான். இதயம் எகிறி துடிக்க மூச்சு காற்று வேகமாக விழிகளை அழுந்த மூடிக்கொண்டாள் நித்திலா. மென்மையான புன்னகையுடன் அவள் நெற்றியில் இதழ் பதித்தவன் தன் தோளில் இருந்த புடவையை இரண்டாக மடித்து அவளது முதுகைச் சுற்றி போர்த்திவிட்டான். இன்னும் என் காதலை நீ புரிஞ்சுக்கலடி. என்னுடைய காதல் உனக்கானது, உன் மனசுக்கானது, உன் உணர்வுகளுக்கானது. என்னுடைய உடல் தேடும் காதல் இல்ல, உயிரை தேடும் காதல். தாம்பத்தியம் அப்படிங்கிறது மனசும் மனசும் இணையறது, ரெண்டு உடல் இணையறது கிடையாது. காதலாக உரைத்தவன் அவளை விட்டு விலகி நின்றான்.
எனக்கு நீ வேணும் பேபி, உன் மனப்பூர்வமான சம்மதத்தோட நீ வேணும். அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். அவனுடைய முரட்டுத்தனமான காதலை மட்டுமே பார்த்து பழகி இருந்தவளுக்கு அவனுடைய இந்த மென்மையான அணுகுமுறை மெல்லிய சாரலில் நனைந்ததைப் போன்ற சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. இருந்தும் கோபம் கொண்ட மனம் வெளிவர, அப்படின்னா காலம் முழுக்க நீங்க காத்திருக்க வேண்டியதுதான் என்றாள் வெடுக்கென்று. மர்மமான புன்னகையுடன் அவளை அளவிட்டவன், அப்படியெல்லாம் என்னை தப்பா எடை போற்றாதே பேபி. என்னுடைய பொறுமையுடைய அளவு உனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் உன் விஷயத்துல என்னை எதுவும் கட்டுப்படுத்த முடியாது. உன்னை காதலிக்கிற காலத்திலேயே நான் சும்மா இருக்க மாட்டேன். இதுல என் பொண்டாட்டியா உரிமையோட என் பெட்ரூம்ல நீ இருக்கும்போது எவ்வளவு நாள் என்னால் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க முடியும்? ஸோ சீக்கிரமா மனசை மாத்திக்க முயற்சி செய். இல்லை நான் மாத்த வைப்பேன். ஒரு மாதிரி குரலில் உரைத்தவன் கட்டிலில் சென்று படுத்துக்கொண்டான். கணவனது வார்த்தைகளில் சிலையாய் ஸ்தம்பித்து போனவள் பிறகு ஒருவாறாக தன்னை மீட்டு கொண்டு அவனருகில் சென்றவள், நான் எங்கே படுக்கிறது என்று கேள்வி எழுப்பினாள். அவளது கேள்வியில் கண்களை திறந்து அவளை நோக்கியவன் அவள் நின்ற கோலத்தை கண்டு, நீ இன்னும் இந்த கோலத்திலேயா தான் இருக்கிறியா பேபி? இப்படியெல்லாம் அத்தானுக்கு கண்டபடி மூடேத்தி விடாதே, அப்புறம் நடக்கிற எதுக்கும் நான் பொறுப்பில்லை. அவள் மேனியில் தன் பார்வையை படர விட்டபடி அவன் கூற, அவள் அவசர அவசரமாக ஒன்றாய் இரண்டாய் புடவையை தன் உடலில் சுற்றி கொண்டாள். மனைவியின் செய்கையை குறும்பு புன்னகையுடன் ரசித்து கொண்டிருந்தான் கணவன். இங்கே என்ன பார்வை, கண்ணை நோண்டிருவேன் நோண்டி. முறைத்து கொண்டே திட்டியவளை பார்த்தவனின் உதடுகளில் எதையோ நினைத்து ரகசிய புன்னகை ஒன்று வந்தமர்ந்தது. எதுக்கு இப்படி ஒரு மார்க்கமா சிரிக்கிறான்? யோசனையில் ஆழ்ந்த மனசாட்சியை குட்டி அடக்கிவிட்டு வெளியே நான் எங்கே படுக்கிறது என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்டு வைத்தாள். அதுதான் நாம ரெண்டு பேரும் உருண்டு புரண்டு கட்டுப்பிடிச்சு விளையாடுற அளவுக்கு பெருசா கட்டில் கிடைக்குதே, அதுல வந்து படுக்கிறது. வெட்கமில்லாமல் அவன் கூறிய விதத்தில் பெண்ணவள்தான் லஜ்ஜையுற்றாள். உங்க கூட எல்லாம் என்னால படுக்க முடியாது. தனது லஜ்ஜையை மறைத்து வெடுக்கென்று பதில் கூற, இமைக்காத பார்வையை அவளை நோக்கி செலுத்தியவன், இப்போ நீயா வந்து படுக்க போறியா இல்ல? வார்த்தைகளை முடிக்காமல் அவன் இழுக்க அவள் சமர்த்து பெண்ணாய் அவனுக்கு மறுபுறம் வந்து படுத்துக்கொண்டாள். அது எட்டு பேர் தாராளமாக படுத்து தூங்கும் அளவிற்கான நீண்ட பரந்து விரிந்த கட்டில். அதில் தனக்கும் அவளுக்கும் இடையில் நான்கு நபர்கள் படுக்கும் அளவிற்கு இடைவெளி விட்டு தள்ளி படுத்திருந்த மனையாளை பார்த்தவனுக்கு கோபம் கோபமாய் வந்து தொலைத்தது. ராட்சசி, இது ஃபர்ஸ்ட் நைட் ரூம்னு கொஞ்சமாவது ஒரு நினைப்பு இருக்கா? புருஷனை அம்போன்னு விட்டுட்டு அவ பாட்டுக்கு படுத்து தூங்குறா. அவன் பொறுமிக் கொண்டிருந்தது போல் அவள் ஒன்றும் நிம்மதியாய் தூங்கிவிடவில்லை.
எப்படி நடக்க வேண்டிய முதலிரவு இது? எவ்வளவு ஆசைகள் எனக்குள்ள இருந்துச்சு. வேதனையில் உழன்று கொண்டிருந்தாள் அவள். என்னதான் இருந்தாலும் அவளும் ஒரு பெண்தானே. உணர்ச்சிகளும் ஆசைகளும் நிறைந்த ஒரு ஜீவன்தானே. அவளுக்குள்ளும் முதலிரவை பற்றிய கனவுகள் இருந்தன. திருமண வாழ்க்கையை பற்றிய எதிர்பார்ப்புகள் இருந்தன. இவள் எப்படி என் காதலை தூக்கி எறியலாம் என்று அவன் கேள்வி கேட்டான். இவன் எப்படி என் எனக்கு விருப்பமில்லை என்று தெரிந்தும் என் கழுத்தில் தாலி கட்டலாம் என்பது அவளது வாதமாக இருந்தது. இருவரின் மனஸ்தாபங்களுக்கான அடிப்படை காரணமும் காதல்தான். அதை இரு உள்ளங்களும் எப்பொழுது உணருமோ? எது எப்படியோ இருவரின் இருவரும் மற்றவரின் அருகாமையில் சுகமாய் உறங்கிப் போயினர். இருவரின் மனதிலும் காதல் நிரம்பி வழிந்தது. அந்த காதல் தந்த நிறைவு நிரம்பியிருந்தது. அந்த விசாலமான படுக்கை அறையில் அமைந்திருந்த ஜன்னலின் வழியாக வெளியே தோட்டத்திலிருந்து வந்த பறவைகளின் கீச் கீச் ஒலியில் உற்சாகத்துடன் கண் விழித்தான் ஆதித்யன். அந்த புன்னகைக்கு காரணம் வேறு யாராக இருக்க முடியும், அவனின் காதல் கண்மணியை தவிர. தனக்கு வெகு அருகே தெரிந்த மனைவியின் முகத்தையே காதலோடு பார்த்து கொண்டிருந்தான் ஆதித்யன். சிறு குழந்தை போல் கைகளையும் காலையும் குறுக்கி கொண்டு அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தவளை காண காண தெவிட்டவில்லை அவனுக்கு. எவ்வளவு நேரம் அப்படியே படுத்திருந்தானோ. அவளிடம் அசைவை உணர்ந்து தன் பார்வையை விலக்கி கொண்டு எழுந்தமர்ந்தான். என் செல்ல பேபி, அழகாக கொஞ்சியவன் அவளது தூக்கம் கலையாதவாறு அவள் நெற்றியில் பட்டும் படாமல் ஒரு முத்தத்தை வைத்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். காலை கடன்களை முடித்துவிட்டு வெளியே வந்தவன் தூங்கும் மனைவியின் அருகில் அமர்ந்தபடி மொபைலை பார்வையிட ஆரம்பித்தான். மொபைலை பார்த்து கொண்டிருந்தவனின் பார்வை எதேச்சையாக மனைவியின் புறம் திரும்ப பார்த்தவனின் பார்வை அப்படியே நிலைக்குத்தி நின்றது. ஒன்றாய் இரண்டாய் அவள் உடலில் சுற்றியிருந்த புடவை வெகு சமர்த்தாய் அதனுடைய வேலையை காட்டிக் கொண்டிருந்தது. பழக்கமில்லாத புடவையை கட்டி கொண்டு தூங்கியதில் கணுக்காலுக்கு சற்று மேல் வரை விலகியிருந்த ஆடை அவளது வாழைத்தண்டு போன்ற மென்மையான கால்களை கணவனது கண்களுக்கு விருந்தாக்கி கொண்டிருந்தது. அது மட்டுமா, மேலேயும் இசகு பிசகாக விளங்கியிருந்த முந்தானை அவளது பெண்மை அழகுகளையும் வெண்ணெய் போன்று குழைந்த இடையழகையும் வஞ்சனை இல்லாமல் அவன் கண்களுக்கு படம் பிடித்து காட்டின. கையிலிருந்த மொபைலை தூக்கி எறிந்தவன் அவளுக்கு மிக நெருக்கமாக வந்து ஒரு புறமாய் அவளை பார்த்தபடி தனது வலது கையை தலைக்கு கொடுத்து சாய்ந்தபடி அவளருகே சரிந்து படுத்தான். படுக்கையில் கிடந்த ரோஜா பூவை கையில் எடுத்தவன் அதை கொண்டு அவளது இடையில் வருட ஆரம்பித்தான். தன் இடையில் ஏதோ குறுகுறுக்கவும் அந்த தூக்கத்திலும் முகத்தைச் சுருக்கி அழகாக சினுங்கியபடி அவனை நோக்கி புரண்டு படுத்தவாறு தன் தூக்கத்தை தொடர்ந்தாள் நித்திலா. தூங்கு மூஞ்சி குட்டிமா, செல்லமாக அவளை கொஞ்சியவன் மேலும் ரோஜா பூவை கொண்டு அவளிடையில் கோலம் போட இடையில் ஏற்பட்ட குறுகுறுப்பிலும் அவளுடைய நாசி உணர்த்திய அவளுக்கு மிகவும் பிரத்யேகமான வாசனையும் அவளது விழிகளை விழிக்கச் செய்தது. வெகு நெருக்கத்தில் தெரிந்த கணவனது காதல் முகத்தை இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் நித்திலா. தனது கழுத்தடியில் உணர்ந்த அவனின் வெப்ப மூச்சு காற்றில் நிதர்சனத்தை உணர்ந்தவளாய் வெடுக்கென்று அவனை தள்ளிவிட்டு எழுந்தமர்ந்தாள். என்ன இது? முறைப்புடன் அவள் கேட்க, ரோஜா பூ பேபி, அபத்தமாய் அசடு வழிந்து வைத்தான் அவன். அவள் அவனை முறைத்து கொண்டிருக்கும் போதே அரைக்கதவு தட்டப்பட்டது. அப்பாடா தப்பித்தோம் என்று அவள் நிம்மதியடைய நித்திலா அவசர அவசரமாக கட்டிலில் இருந்து இறங்கி கதவை திறக்கப் போனாள். அடியே எங்கடி போற, நில்லு! பதறியபடியே அவன் அவளுக்கு முன்னால் வந்து வழியை மறைக்க, விளையாடாதீங்க, யாரோ கதவை தட்டுறாங்க பாருங்க, போய் திறக்க வேண்டாமா? கதவை திறக்கப் போவதிலேயே குறியாய் இருந்தாள் அவள். ஏய், இந்த கோலத்துல போய் கதவை திறந்தேன்னு வை, உன் மானத்தோட என் மானமும் சேர்ந்து போகும். அவன் அலறிய பின்தான் அவள் குனிந்து தன் உடையை பார்த்தாள். விடிய விடிய முதலிரவு கொண்டாடி முடித்த புது மணப்பெண்ணிற்கான சர்வ லட்சணங்களுடன் இருந்தாள். தலை கலைந்து கூந்தலில் சூடியிருந்த மல்லிகைப்பூ காய்ந்து போய் அவள் தோளில் தொங்க, உடலில் சுற்றியிருந்த புடவை கண்டபடி விலகியிருந்தது. ஐயோ! பதறியபடி புடவையை சரி செய்தவள் தன் பெட்டியிலிருந்த மாற்றுடையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். சிரித்தபடியே சென்று கதவை திறந்தான் ஆதித்யன். அவனுடைய அம்மாதான் இரண்டு காஃபி கோப்பைகளும் பிளாஸ்கும் செய்தித்தாளும் அடங்கிய தட்டுடன் நின்றிருந்தார். நீங்க எதுக்குமா இதையெல்லாம் எடுத்துட்டு வர்றீங்க? வேலைக்கார அம்மா கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கலாம்ல? செல்லமாக கடிந்து கொண்டபடி தட்டை வாங்கினான். இருக்கட்டும்பா, சீக்கிரம் ரெண்டு பேரும் கிளம்பி கீழே வாங்க, மறு வீட்டுக்கு போகணும், புன்னகையுடன் உரைத்தபடி சென்று விட்டார். கதவை தாளிட்டவன் ஒரு பக்க சுவரில் பாதி வரைக்கும் பதிக்கப்பட்டிருந்த கண்ணாடிக்கு அருகில் போடப்பட்டிருந்த சோபாவில் அமர்ந்து காஃபியை பருக ஆரம்பித்தான். உள்ளிருந்து பார்த்தால் வெளியே இருக்கும் தோட்டம் அப்படியே தெரியும். ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அந்த கண்ணாடி வழியாக எதுவும் தெரியாது. அவன் காஃபியை குடித்துவிட்டு செய்தித்தாளை பார்த்து முடிக்கவும் குளியலறையிலிருந்து நித்திலா வரவும் சரியாயிருந்தது. வெள்ளை நிற நைட்டி அணிந்திருந்தவள் தலைக்கு குளித்திருப்பாள் போலும். தலையில் ஒரு துண்டை சுற்றி கொண்டு நெற்றியில் முத்து முத்தாய் நீர்த்திவளைகள் படிந்திருக்க வெளியே வந்தவள் ஆதித்யனை நெருங்கி, யாரு கதவை தட்டினா என கேள்வி எழுப்பினாள். அம்மாதான், நம்ம ரெண்டு பேரையும் சீக்கிரமா கிளம்பி கீழே வர சொன்னாங்க, முணுமுணுத்தபடி குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். ஆதித்யன் குளித்து முடித்துவிட்டு வந்தபோது நித்திலா வெளிர் மஞ்சள் நிறம் மெல்லிய சரிகையிட்ட பட்டுப்புடவைக்கு மாறியிருந்தாள். அதோடு தாலியை எடுத்து வெளியே போட்டபடி மும்முரமாக அந்த தாலியில் எதையோ செய்து கொண்டிருந்தாள். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பேபி? அவளருகில் நெருங்கியபடி அவன் வினவ, ம் நீ கட்டின தாலியும் உன்னை மாதிரியே அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கு, முகத்தை சுருக்கியபடி கூறியவளை பார்த்தவனுக்கு சிரிப்பாய் வந்தது. அவள் அப்படித்தான், சில சமயங்களில் அவனை மரியாதையாக அழைப்பாள். ஆனால் கோபமோ காதலோ பெருகும்போது இப்படித்தான் ஒருமையில் அழைத்து வைப்பாள். என் குட்டிமாவை கோபப்படுத்தி பார்க்கிற அளவுக்கு நான் கட்டின தாலி அப்படி என்ன அழிச்சாட்டியம் பண்ணுது?
இங்கே பாருங்க, இந்த செயினோட போய் எப்படி சிக்கிக்குதுன்னு. குழந்தை போல் அவன் முன் தாலியை தூக்கி காண்பித்தாள் அவள். அவ்வளவுதானே, உன்னாத்தான் இதை சரி பண்ணிடுறேன் என்றபடி அந்த சிக்கலை அவிழ்க்க ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்துதான் நித்திலாவிற்கு அவன் நிற்கும் நிலையே உரைத்தது. குளித்துவிட்டு வந்தவன் வெறும் துண்டை மட்டும் தன்னிடையில் கட்டியிருந்தான். அவனது முறுக்கேறிய புஜங்களிலும் உருண்டு திரண்டிருந்த தோள்களிலும் அவளது பார்வை படிந்தது. அவனது மெற்று வெற்று மார்பில் படிந்திருந்த நீர்த்திவளைகளை கண்டவளின் மனம் ஊசலாட ஆரம்பித்தது. அதிலும் அவன் முகம் அவளது நெஞ்சுக்குழிக்கு வெகு அருகே குனிந்திருக்க அவனது கரங்களோ தாலியை பற்றி சிக்கலை அவிழ்க்க முயன்று கொண்டிருந்தது. அவனது முயற்சியில் அவனுடைய கரங்கள் பட்டும் படாமல் மெலிதாய் அவளது மென்மைகளை வருடிச் செல்ல அவள்தான் விதிர்த்து விறுவிறுத்து போனாள். ஆனால் இதையெதையும் அவன் உணரவில்லை. காரியமே கண்ணாய் அந்த முடிச்சை அவிழ்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது பார்த்து அவன் தலையில் சொட்டிய நீர்த்துளி ஒன்று அவள் கழுத்தில் பட்டு தெறிக்க அவ்வளவுதான், அந்த பாவையின் இதயம் பந்தய குதிரையை விட வேகமாய் தடதடக்க ஆரம்பித்தது. அவனது தலைமுடி மெல்லிய சாரலாய் அவள் கழுத்தை வருடிச் செல்ல அதற்கு மேல் தாளமாட்டாதவளாய் நெளிந்தாள் அவள். அசையாதேடி அதட்டியவன் மேலும் குனிந்து தனது வேலையை ஆரம்பிக்க போ போதும் திக்கி திணறினாள் அவள். அப்பொழுதுதான் அவளது மாற்றத்தை உணர்ந்தவன் நிமிர்ந்து அவளை நோக்க அவள் முகமோ செங்கொழுந்தாய் சிவந்து போயிருந்தது. மெலிதாக விசிலடித்தவன் அவள் விழிகளுக்குள் ஆழ பார்வை பார்த்தபடியே அந்த சிக்கிலை அவிழ்த்து முடித்தான். முடிஞ்சுது பேபி அவன் கிசுகிசுக்க அவனது முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் நாணம் தடுக்க ஒரே ஓட்டமாய் வெளியே ஓடிவிட்டாள் அவனது மனையாள். அவனது விசில் சத்தம் அவளை துரத்தியது. அகம் தொட வருவான். அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு. கொஞ்சம் தள்ளித்தான் உட்காருங்களேன். தன்னருகே பசை போட்டு ஒட்டியதைப் போல் உரசி கொண்டு அமர்ந்திருந்த ஆதித்யனை பார்த்து பல்லை கடித்தாள் நித்திலா. நீ சொன்ன பிறகு நான் தள்ளி உட்காராம இருப்பேனா பேபி? அவள் காதருகில் கிசுகிசுத்தவன் அவளிடம் நெருங்கி ஒட்டி உரசி கொண்டு அமர்ந்தான். ஐயோ, நான் அந்த பக்கம் தள்ளி உட்கார சொன்னேன். அதற்கு மேல் நகர்ந்து அமர முடியாமல் கார் கதவு அவளை தடுக்க முன்னால் காரை ஓட்டி கொண்டிருந்த கேசவனுக்கும் அவனருகில் அமர்ந்திருந்த தீபிகாவிற்கும் எதுவும் கேட்டுவிடக்கூடாது என மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். எனக்கு இந்த பக்கம்தான் வசதி பேபி என்றபடி மேலும் ஒட்டி உராய்ந்தவனைக் கண்டு அவளால் பல்லை கடிக்கத்தான் முடிந்தது. ஆதித்யனும் நித்திலாவும் மறுவீட்டு விருந்திற்காக கோவை வந்து ஒரு நாளாகிறது. வீட்டு மாப்பிள்ளை என்ற முறையில் எந்த ஒரு குறையும் வைக்காமல் பார்த்து பார்த்து உபசரித்தார் மீனாட்சி. ஆனால் மகளிடம் முகம் கொடுத்து கூட பேச மறுத்துவிட்டார். ஆதித்யனிடம் கூட மருமகன் என்ற முறையில் ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேசியவர் நித்திலாவிடம் அதையும் பேசவில்லை. கேசவனும் தீபிகாவும் அதிதி குட்டியுடன் வந்திருந்தனர். இரண்டு மகள்களும் இரண்டு மாப்பிள்ளைகளும் சேர்ந்து வீடே கலகலப்பாக இருந்தது. இன்று அதிதி குட்டியை பெற்றி பெரியவர்களிடம் விட்டுவிட்டு சிறியவர்கள் நால்வரும் கோவை குற்றாலம் கிளம்பிவிட்டனர்.
நித்திலா ஆதித்யனிடம் தள்ளி அமரச் சொல்லி முறைத்து கொண்டிருக்கும் போதே கார் கோவை குற்றாலத்துக்குள் நுழைந்தது. நால்வரும் இறங்கி நுழைவு கட்டணம் வாங்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தனர். இருபுறமும் மரங்கள் சூழ்ந்த ரம்மியமான காட்டுப்பாதையில் சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகுதான் அருவியை காண முடியும். அந்த பயண தூரத்திற்கும் சுற்றுலாத்துறை சார்பாக பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நால்வரும் அதை மறுத்துவிட்டு நடந்தே சென்றனர். கேசவனும் தீபிகாவும் கைகோத்தபடி முன்னால் சென்றுவிட இவர்கள் இருவரும் பின்னால் வந்தனர். மெலிதாக மழை சாரல் வீசிக்கொண்டிருக்க அதில் நனைந்தபடி உடலை தழுவும் சில்லென்ற காற்றில் நடப்பது ஏகாந்தமான சூழலை தோற்றுவித்தது. அதோடு மனதுக்கு பிடித்தவர்களின் அருகாமை வேறு. இருவரும் அந்த நிமிடங்களை ரசித்தபடி மெ மௌனமாய் நடந்தனர். அருவி என்று சொல்லிவிட முடியாது. சற்று நீண்ட பாறையிலிருந்து சோவென்று நீர் கொட்டி கொண்டிருந்ததே அருவி போலொரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. அருவியிலிருந்து சொட்டி கீழே இறங்கிய நீர் ஆறை போல் ஓடிக்கொண்டிருந்தது. அவ்வளவாக கூட்டமில்லை. அங்கொருவர் இங்கொருவராக சிலரே விளையாடி கொண்டிருந்தனர். அருவியை கண்டதும், ஓகே ஆதி, நான் என் பொண்டாட்டியோட உத்தரவு வாங்கிக்கிறேன், நீ உன் பொண்டாட்டியோட என்ஜாய் பண்ணு என்றபடி தீபிகாவை தள்ளிக்கொண்டு அருவி பக்கம் சென்று விட்டான் கேசவன். அவனுக்கு அவன் கவலை. குழந்தை பிறந்ததிலிருந்து இருவரும் இணைந்து எங்கேயும் வெளியே சென்றிருக்கவில்லை. இன்று வாய்ப்பு கிடைக்கவும் கெட்டியாக பிடித்து கொண்டான். ஏய் தீபிகா, இருடி, நானும் வர்றேன். கத்தியபடியே அவர்கள் பின்னால் செல்ல பார்த்த நித்திலாவை கையை பிடித்து தடுத்தான் ஆதித்யன். கையை விடுங்க, அவங்க போறாங்க பாருங்க. அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவர்கள் இருவரும் அருவி நீருக்குள் சென்று மறைந்தனர். அடியே என் மக்கு பொண்டாட்டி, அவங்களே தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக நம்மளை கழட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. இதில் கரடி மாதிரி நீயும் பின்னாடி போறேன்னு சொல்ற. அவன் கூறவும் தான் அவளுக்கு உரைத்தது. ஓ, அவள் இழுக்க, என்ன ஓ, இது கூட தெரியல, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு. அதற்கு மேல் எதையோ அவன் வாய்க்குள்ளேயே முணுமுணுக்க அவனது முணுமுணுப்பை அவள் கவனித்தாலும் என்ன முணுமுணுக்கிறான் என்றுதான் காதில் விழவில்லை. சரி சரி போதும், இதுதான் சாக்குன்னு என்னை மட்டம் தட்டாதீங்க. முறைத்து கொண்டிருந்தவளின் விழிகளில் அருவியிலிருந்து வழிந்து ஆறு போல் ஓடிய நீர் விழுந்தது. வாவ் ஆது, அந்த இடம் நல்லா இருக்கல்ல, அங்கே போய் விளையாடலாமா? நொடியில் முறைப்பை மறைந்து சிறு குழந்தையாய் ஆர்ப்பரித்தவளை கண்டவனின் மனம் காதலால் கனிந்தது. நீ கேட்டு நான் மறுப்பேனா பேபி? அவளை அங்கு அழைத்துச் சென்றான். இருவரும் நீரில் இறங்கி விளையாட ஆரம்பித்தனர். சிறு குழந்தை போல் தண்ணீரை கைகளால் அள்ளி மேல் நோக்கி வீசியபடி விளையாடியவளை கண்டவனுக்கு ஆசை ஆசையாய் வந்தது. தன்னையே பார்த்து கொண்டிருந்த ஆதித்யனின் மேல் குறும்பாய் நீரை வாரி இறைக்க அதில் தன்னிலைக்கு வந்தவன், ஏய் ஃப்ராடு, சிரித்தபடியே அவள் மேல் திருப்பி நீரை இறைத்தான். ஒருவர் மேல் ஒருவர் நீரை வாரி இறைத்து கொண்டு இளம் காதலர்களாய் குதூகலித்து கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்திற்கு மேல் சோர்ந்து போனவளாய் போதும் ஆது என்றபடி விளையாட்டை நிறுத்தினாள். ஏன் பேபி இவ்வளவு ஆசையா விளையாடுற, இப்போதான் முதல் முறை இங்கே வர்றியா?
ம், இங்கேதான் இருக்கிறேன்னு பேரு, ஆனால் இன்னும் இங்கே வந்ததில்ல. இந்த மாதிரி அருவி ஆறுக்கெல்லாம் அம்மா விடமாட்டாங்க. ஓ, ஆது, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? திடீரென்று அவனை பார்த்து வினவினாள் அவள். ம், தெரியும். ஹை ஜாலி, அப்போ எனக்கு கற்றுக் கொடுக்குறீங்களா? தன் இரு கைகளையும் தண்ணீரில் அடித்தபடி குதூகலித்தவளை ஒரு மார்க்கமாக பார்த்தவன், கற்றுக் கொடுக்குறேன் பேபி, ஆனால் இங்கே இல்லை, நம்ம வீட்டு நீச்சல் குளத்தில் கற்றுக் கொடுக்கிறேன் என்றான். ம், இல்லை இல்லை, இப்போவே இங்கேயே கற்றுக் கொடுங்க. அவள் அடம் பிடித்ததில் இவள் புரிந்துதான் பேசுகிறாளா என மனதிற்குள் நினைத்தபடி அவளை ஒரு மார்க்கமாக பார்த்து வைத்தான். புரிஞ்சுக்கடி, இங்கேயெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாது. நம்ம சென்னைக்கு திரும்பியதும் முதல் வேலை உனக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கறது தான், ஓகேவா? அவன் கூறிய சமாதானத்தில் அவள் அப்போதைக்கு அமைதியானாள். நாமளும் அருவிக்கு போகலாமா? ஆர்வத்துடன் வினவியவளை அழைத்து கொண்டு அருவி பக்கம் சென்றான். ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் இருவரும் நனைந்தனர். நித்திலாவை தன் இடையோடு சேர்த்து அணைத்தபடி தன் கையணைவில் வைத்துக்கொண்டே அருவியில் நனைந்தான் ஆதித்யன். ஒருவரின் அருகாமை மற்றொருவருக்குள் காதல் தீயை மூட்டிவிட்டது. இருவருக்குள்ளும் பற்றியிருந்த மோகம் என்னும் நெருப்பை அந்த குளிர்ந்த அருவியால் கூட அணைக்க முடியவில்லை. வேட்கையோடு அவன் அவளது இடையை பற்றியிருந்த தனது கரங்களில் அழுத்தத்தை கூட்ட அதில் சுதாரித்தவளாய் அவனை விட்டு விலகி அருவி நீரிலிருந்து வெளிவந்தாள் நித்திலா. வெகுநேரம் தாபம் தணியாதவனாய் அந்த அருவி நீரில் நனைந்துவிட்டுத்தான் வெளிவந்தான் ஆதித்யன். சிறிது நேரத்தில் கேசவனும் தீபிகாவும் வந்து இவர்களுடன் இணைந்து கொள்ள நால்வரும் காரை நோக்கி நடந்தனர். வீசிய மெல்லிய காற்றில் நால்வரது உடைகளும் உலர்ந்து போயிருந்தன. வழியிலிருந்த தோப்பு ஒன்றில் காரை நிறுத்தி மீனாட்சி கட்டி கொடுத்திருந்த டிஃபன் வகைகளை சாப்பிட்டுவிட்டு கிளம்பினர்.